ஹாய், இது மாதிரி முருங்கைக்கீரை செய்ய போகிறேன். காஞ்ச மிளகா, வேர்க்கடலை இதெல்லாம் வதக்கிட்டு இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஆட்டி வேர்க்கடலையை போட்டு நல்லா வதக்கிட்டு முருங்கைக்கீரை செய்யணும். பூண்டு, மிளகா எல்லாம் போட்டு செய்யணும்.
ஐயா, ஃபஸ்ட்டு முருங்கீரை என்னய்யா பண்ணுவீங்க நீங்கள்?
முருங்கைக்கீரை வதக்கணுமா.
ஆ ஆ
வதக்கிட்டு அது நல்லா வெந்த பிறகு பூண்டு, மிளகா, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வேர்க்கடலை போட்டு தூள் பண்ணி மிக்சியில் ஆட்டி அது நல்லா பெரட்டி எடுத்து கீழே வச்சு இறக்கி வச்சிக்கின்னு அந்த வேர்க்கடலை கொட்டி நல்லா தராவி எடுத்தோம்னா நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 செஞ்சு காட்டுறீங்களாய்யா?
ஆ, செய்கிறேம்மா.
ஆ, செய்யுங்க ஐயா. செய்யுங்க ஐயா.
ஆ, செய்கிறேம்மா.
ஆ, செய்யுங்க. எப்படி செய்வீங்க? செய்யுங்க.
என்னத்துக்கு செய்யறது?
ஆ, சரி.
முருங்கைக்கீரை அரைக்க தண்ணி ஊற்றுறேன். மசாலா அரைவாம்மா. அப்புறம் வதக்க சொல்லு, நான் அடுப்பில் வைக்க சொல்ல சொல்கிறேன். வதக்கி போட்டேன்.
இவ்வளோ கீரை போடுறீங்களே, அது பத்துமாயா கடாயில்?
அது வெந்தால் அது கொஞ்சம் வெந்தால் சின்னதாகிடுமா.
அட பாவியலா,
ம்
வெந்தால் சுருங்கிடும் அந்த கீரை.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஆ
நிறைய போட்டால் கூட கம்மியாகும்.
ஆ
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
என்ன பண்ணணும், நல்லா வதக்கின்னு
ஆ
காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு வெந்த பிறகு போட்டோம்னா அப்புறம் வேர்க்கடலை போட்டு மிக்சியில் ஆட்டி நல்லா வெந்த பிறகு இறக்கி கீழே வச்சிக்கின்னு நல்லா கிளறி போட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் இவ்வளோ கீரை செய்கிறீங்க, யாருக்காயா இவ்வளோ கீரை?
நிறைய ஜனங்கிறாங்கம்மா, சாப்பிடுவாங்க.
யாருக்கு நிறைய ஜனம்?
நிறைய இருக்கிறாங்க, பேத்திங்கிறாங்க, பேரம்மா இருக்கிறாங்க.
நான் யார்?
பேத்திங்க பேரன்மாரு யாருன்னா வந்து கேட்டால் கூட கொஞ்சம் கொடுப்போம்.
என்ன கரண்டி திருப்பி போட்டு கிளறீங்க?
இரு இரு, வேகட்டும். நல்லா வெந்தால் தான்.
ம்.
இவ்வளோ கீரை போட்டால் கூட அப்படியே வெந்துச்சுன்னா கம்மியாகிடும், சின்னதாக ஒரு கம்மியாகும் கீரை.
ம்.
நல்லா வதக்கணும்.
ஆ.
வதக்கின பிறகு, வெந்த பிறகு
ஸ்டவ் ஸ்லோவிலே இருக்குது, ஃபாஸ்ட்டில் வைங்க.
என்ன தெரியும். தண்ணி விடணும் பிறகு தண்ணி.
வதக்குங்கள் வதக்குங்கள். உப்பு போட வேணாமாய்யா அதில்?
உப்பு அப்புறமா போடணும் வெந்த பிறகு.
ம்.
மிளகா பூண்டெல்லாம் போட்ட பிறகு, வேர்க்கடலாம் மிக்சியில் ஆட்டி போட்ட பிறகு அப்புறம் கொஞ்சம் உப்பு போடணும் திட்டமாக.
ம். ஆ. ம். இப்போ போடக்கூடாதா?
உப்பு போடக்கூடாது, வெந்த பிறகு தான் போடணும்.
சரி ஆயா.
நல்லா வேகணும் கீரை.
ஆ சரி ஆயா.
கொஞ்சம் பெருசு பெருசாக நசுக்கணும். இதில் போட்டு ஆட்டிக்குமா மிக்சியில். போதும் போதும். காஞ்ச மிளகா கொதிக்குதா?
ம். என்ன ஆயா அது? காஞ்ச மிளகா பூண்டா?
காஞ்ச மிளகா பூண்டு இதெல்லாம் நசுக்கி கீரையில் போடணும்.
ம் சரி எடுத்து வச்சுக்கோங்க. ஆ பண்ணுங்க.
கீரையில் போட்டு அப்புறம் வேர்க்கடலை மிக்சியில் ஆட்டி இறக்கி, கீரை நல்லா வெந்த பிறகு இறக்கி வச்சிக்கின்னு அந்த வேர்க்கடலையை போட்டு தாராவி விட்டோம்னா கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ. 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 ஆ சரி செய்யுங்க ஆயா.
நசுக்கணுமே மிளகா போடுறது.
ம்.
கொஞ்சம் துணி எடுத்துன்னுக்குறேன் பாருமா.
ம்.
உப்புமா பாட்டு சொல்கிறேன். நல்லா வதக்கிட்டு பூண்டு கொஞ்சம் நசுக்கணுமா? மட்டு இல்லை.
கவர் இல்லைம்மா.
கீரையில் இந்த உப்பு போடணும். மண் காய பிடிச்சி கொண்ட எடுத்து வச்சுன்னு தராவா?
இந்தா. தண்ணி ஊற்றக்கூடாதா இதில்?
ம், தண்ணி உட்காந்துக்குங்க. நல்லா கீரை பல பலன்னு இருக்கணும், நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றினா சேச சேச இருக்கும்.
என்ன பண்ண போகிறீங்கப்பா?
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணுமா?
ஆ, ஊற்று ஊற்று.
எண்ணெய் ஊற்றி
ம்.
போதுமா?
ம்.
போராட்டத்துக்கு கொஞ்சம்.
கடுகு போடுவீங்களாயா?
கடுகுலாம் வேணாம்.
ஆ, என்ன போடுவீங்கப்பா?
காஞ்ச மிளகா, பூண்டு.
ஆ, பூண்டு இப்பயே போட்டுருவீங்களா?
பூண்டு இப்போ போட்டுருவோம். என்ன செய்யணும்? பூண்டை மிளகா போட்டுக்கிறேன். மட்டு இருந்துக்குதாம்மா.
காஞ்ச மிளகா போட்டு கீரை பெரட்டிட்டு
ம்.
வேர்க்கடலை உடச்சக்கடலை போட்டு எண்ணெய் ஊற்றி தராவி போடணும். நல்லா வேகணும் கீரை.
ம்.
தண்ணி ஊற்றலாமா?
தண்ணி ஊற்றுவீங்களா இப்போ?
கொஞ்சம் தண்ணி விடணும்.
ம்.
கீரை வேகிறதுக்கு தண்ணி விடணும்.
2 டம்ளர் தண்ணி.
2 டம்ளர் தண்ணி ஊற்றி கீரை நல்லா வேகணும்.
ஆ.
வெந்த பிறகு போட்டோம்.
உப்பு போட்டிங்களாயா?
உப்புக்கு போட்டோம்.
என்னயா உப்பு இருக்குதா இல்லையான்னு தெரிலன்றீங்க?
பார்த்துட்டு தான் போடணும் உப்பு. நல்லா ஆட்டணும். பூண்டு வேர்க்கடலை,
வேர்க்கடலையா?
இது உடச்சக்கடலை.
ம், போடுங்க போடுங்க.
உடச்சக்கடலை கொட்டி பூண்டு உடச்சக்கடலை எல்லாம் கொட்டி மிக்சியில் ஆட்டி கீரை வெந்த பிறகு இறக்கி வச்சிக்கின்னு தராவணும் போட்டு. போதுமா? போதுமா? ரொம்ப கீரை.
ம்.
பூண்டு உடச்சக்கடலை மிளகாலாம் போட்டு போட்டேன் கீரையிலே. இப்போ இதை போட்டு மிக்சியில் ஆட்டி கீரை இறக்கி வச்சிக்கின்னு இது போட்டு தராவணும். தராவி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம், சரி, அரைச்சிடலாமாயா?
ஆரி.
தண்ணி ஊற்றணுமா?
தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றாத, அப்புறம் தூள் ஆரி.
சரி, ஓகேவாயா?
ஓகேம்மா, போடலாமா?
ம், போடுங்க.
இறக்கி வச்சுன்னு தான் போடணும். கட்டி கட்டி ஆகிவிடும் இறக்கி சூட்டில் போட்டா.
இறக்கிட்டா?
இறக்கி வச்சுருந்தா. உடச்சக்கடலை பூண்டு.
என்ன கையிலே போட்டுறீங்க?
கையில் போட்டு தராவணும். உண்டு உண்டி ஆகிட்டு போடணும். உண்டு ஆகிட்டு.
கீரை முருங்கைக்கீரை சாப்பிட்டு பாரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ம், சூப்பர் ஆயா.
அதான்.
ம், பாய் ஆயா.
உப்புலாம் சரியாக இருக்குது.
பாய் சொல்லுங்க ஆயா.
பாய் பாய்.